பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. ஏழையை ஏளனம் செய்கிறவர் அவரை உண்டாக்கினவரையே இகழுகிறார். பிறருடைய இக்கட்டை பார்த்து மகிழ்கிறவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். If you make fun of poor people, you insult the God who made them. You will be punished if you take pleasure in someone's misfortune. நீதிமொழிகள் அதிகாரம் 17 வசனம் 5. நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அன்பு பிள்ளைகள். நாம் அவரைப் போல பிறரிடம் அன்பாக ஆறுதலாக இருக்க வேண்டும். பிறர் கஷ்டப்படும் பொழுதும் வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கும் பொழுதும் அவர்களுக்கு உதவ வேண்டும் அல்லது அமைதியாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு எந்த நன்மையும் செய்யாமல் அவர்களுக்கு தொந்தரவும் மன உளைச்சலும் உண்டாக்கக்கூடாது. அவர்கள் நிலைமையை பார்த்து ஆறுதலாக இருக்க வேண்டும் தவிர அவர்கள் நிலைமையை பார்த்து சந்தோஷப்படக்கூடாது. அதேபோல் நாம் கஷ்டப்படும் பொழுது பிறர் நம்மை பார்த்து சிரித்தால் அல்லது வேதனைப்படுத்தினால் அது நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு செய்கின்றார்கள் என்று நினைத்து அவர்களை மன்னித்து வாழ வேண்டும். அப்படி நீங்கள் செய்யும் போது நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிற்கு மிக மிக பிரியமான பிள்ளைகளாக ஆகின்றீர்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். பரலோக வாசிகள் அருமையாய் உம்மை புகழ்ந்து கொண்டாடிட புவியிலே இந்த பரலோக வாசிகள் அருமையாய் உம்மை புகழ்ந்து கொண்டாடிட புவியிலே இந்த நீசனாம் என்னிடம் எழுந்தது ஏனோ நேசமும் அதிசய இரக்கமும் அல்லோ. என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். ஆசீரருளும் என் தாய் தந்தை சோதர சோதரி நண்பர் சுற்றம் எல்லோர்க்கும். ஆசீரருளும் என் தாய் தந்தை சோதர சோதரி நண்பர் சுற்றம் எல்லோர்க்கும். பேருதவி செய்வோர் பகைமையில் உள்ளவோர் பாவிகள் மரித்தோர் திருச்சபையோர்க்கும். என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும்.